மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பிற்கினிய மாதாவின் பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். எங்களது வாழ்க்கையில் மாதாவின் மகிமையால் பெற்ற புதுமைகளை ஒரு சில வார்த்தைகளில் உங்களிடம் சொல்கிறேன். என் பெற்றோருக்கு 5 வருடமாக குழந்தையே இல்லை. வேளாங்கண்ணிக்கு சென்று தவமிருந்து வேண்டுதல் செய்தனால் நான் பிறந்தேன். ஆகவே எனக்கு பெயர் ஆரோக்கியசாமி என்று வைத்தார்கள். அதே போல எனக்கு திருமணமாகி குழந்தை பெறுகின்ற பொழுது முதல் குழந்தை பெண் குழந்தை அறுவை சிகிச்சையாக பிறந்தது. அடுத்த குழந்தையும் அப்பா எங்களுக்கு ஆண் குழந்தை வேணுமே என்று மன்றாடினோம். ஆண் குழந்தை கிடைக்க பெற்றோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. என் மகளுக்கும் அதே போல முதல் குழந்தை பெண் குழந்தை, அடுத்த குழந்தை ஆண் குழந்தை வேண்டும் என்று மன்றாடிய பொழுது மகளுக்கும் அப்படியே கிடைத்தது. என் மருமகளுக்கும் முதல் குழந்தை பெண் குழந்தை, அம்மா தாயே இரண்டாவது குழந்தை ஆண் குழந்தை கிடைக்க வேண்டும் என்று மன்றாடினோம். அதுவும் அப்படியே கிடைத்தது. எங்களுடைய வாழ்க்கையில் என் மனைவிக்கு உடல்நலம் இல்லாமல் இருந்த பொழுது அம்மா தாயே என் மனைவியை குணமாக்கி ஆரோக்கியம் கொடுங்கள் என்று சொன்னோம். அற்புதமாக நலமோடு குணமடைந்தார். இன்னும் என்னுடைய வாழ்க்கையிலே எங்கள் ஊருக்கு வணக்கத்திற்குரிய ஆயர் ரெமிஜியஸ் அவர்கள் வந்தார்கள். அப்பொழுது மழைக்காலம், நவம்பர் மாதம், அடைமழை. அம்மா ஆயர் அவர்கள் வருகிறார் எங்களை ஆசீர்வதிக்க, இன்று மழை இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும் என்று சொன்னேன். மழை இல்லாமல் அந்த ஃபங்க்ஷன் அருமையாக முடிந்தது. நான் ஒரு நாள் சென்னையிலிருந்து திருச்சிக்கு வருகின்ற பொழுது ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸில் வந்தேன். அந்த ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் லால்குடியில் நிற்காது. அன்டைம் 11:30 மணி ஆயிடுச்சு லால்குடியில். அம்மா தாயே, திருச்சிக்கு சென்று நான் வருவது என்றால் அன்டைம் ஆகிவிடும், எனக்கு ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் லால்குடியில் நிற்க வேண்டும் என்று மன்றாடினேன். லால்குடியில் நின்றது. வீட்டில் பதார்த்தமாக அன்னை மரியாள் அள்ளி கொடுத்த கொடான கொட புதுமைகள், வானதூதரால் வணங்கப்பட்ட அந்த அன்னை மரியாள் 6 மாத கொடுது அன்னை மரியாள் வருகையால் வயிற்று துள்ளியதே அந்த அன்னை மரியாள். இதோ இது முதல் எல்லா தலைமுறையும் பேருடையாக போற்றுமே என்று சொன்ன அந்த அன்னை மரியாளை வாழ்த்துவோம், வணங்குவோம், அவர் ஆசிரியரை பெறுவோம். மரியே வாழ்க, மாதாவே சரணம். ஹாலே லூயா, ஆவே மரியா.